என்னது ஆடி போட மாட்டானா?
செந்தமிழே உயிரே நறுந்தேனே, தாய் தமிழுக்கு முதல் வணக்கம். ஒரு அழகான மாலை நேரம், சரியா சனிக்கிழமை, நல்ல ஓய்வும் நமக்கு. இரவு உணவு தயாராயிடுச்சா கனி? நல்ல சுவையான உணவு வேற காத்துட்டு இருக்கு. நல்ல குளிர்ச்சியான பொழுதும் கூட. இந்த தருணத்துல ஒரு குழந்தைய பத்தின ஒரு பெரிய குழந்தை எழுதுன ஒரு கவிதையை பேசுறதுக்கு கூச்சமோ கஷ்டமோ வருத்தமோ எதுவுமே இருக்காது. ரொம்ப சந்தோஷமான தருணம். சங்க இலக்கியத்துல ஒரு பாடல் உண்டு. படைப்பு பல படைத்து பலரோடு உண்ணும் உடைப்பெரும் செல்வராயினும் குறு குறு நடந்து சிறுகை நீட்டி இட்டும் தொட்டும் கவ்வியும் துழந்தும் மயக்குறு மக்களை இல்லோர்க்கு பயக்குறை இல்லை தாம் வாழும் நாளே. என்ன பொருள் அப்படின்னா, இதை எழுதினவன் ஒரு மன்னர். அவர் என்ன எழுதுறாருன்னா, ஒரு மாபெரும் செல்வம் உடையவனாக இருந்தாலும், இந்த உலகத்துக்கே உணவளிப்பவனாக அவன் இருந்தாலும் கூட, அந்த உணவை தன்னுடைய கைகளால் அள்ளி சாப்பிட்டு கச்ச கச்ச கச்சன்னு சுத்தி எல்லாம் பிழிஞ்சு கீழே போட்டுட்டு அந்த அழுக்கு நிறைந்த தன்னுடைய உடலாக வைத்திருக்கக்கூடிய, என்ன சாப்பிட்டு அங்க இங்க எல்லாம் ஒட்டிட்டு இருந்தாலும் கூட அங்க இங்க நடந்துட்டு இருக்கிற இந்த நமக்கு மயக்கத்தை தரக்கூடிய குழந்தை இல்லைன்னா இந்த மனித பிறவியே பயனற்றது அப்படின்னு அவர் எழுதுறார். அதே போல இன்றைய சூழல்ல நம்ம குழந்தைங்களை ரொம்ப வளர்க்கிறது அப்படிங்கிறது வந்து பெரிய சவாலா இருக்கு. அது எல்லா அம்மாங்களுக்கும் தெரியும். ஒவ்வொரு அம்மாவுமே இன்னைக்கு நம்ம குழந்தைய வந்து ஒரு உயர்ந்த இடத்துல கொண்டு போய் நிறுத்தணும், சவால் நிறைந்த உலகம் கொண்டு போய் நிறுத்தணும்னு எவ்வளவோ பல மன அழுத்தங்களையும் பல நம்மளாம் நம்ம நேரத்தையும் நம்மளோட உழைப்பையும் குழந்தைகளுக்காக செலவிட்டு கொண்டிருக்கிற இந்த தருணமாக இருந்தாலும் கூட, அந்த குழந்தை பெறுதல் என்பது எவ்வளோ பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத அந்த ஆண்டன் பென்னி அப்படின்றவர் மகளதிகாரம்னு ஒரு நூல் எழுதியிருந்தார். அந்த நூல்ல அந்த கவிதையை நம்ம படிக்கும் போதே என்ன உணர்வுகள் எல்லாம் வந்ததோ அதே உணர்வு எனக்கு வந்து பொழிலதிகாரத்துல கிடைச்சு. கனி எனக்கு ஃபோன் பண்ணும்போது என்ன சொன்னுச்சுன்னா, அக்கா நான் எழுதியிருக்கேன்க்கா, நீங்க தான் சொல்லணும் அது எப்படி இருக்குதுன்னு. இது என்னுடைய 6 வருஷத்துக்கு முன்னாடி கவிதை. அப்ப இப்ப இருந்த வாசிப்பு அது எதுவுமே என்கிட்ட கிடையாது, அக்கா தான் சொல்லணும், தைரியம் கொடுக்கணும் அப்படின்னுச்சு. நான் வந்து சொன்னேன், உன்னோட பேச்சே பயங்கர அருமை, நீ எழுதுன்னா அது ரொம்ப அருமையா தான் இருக்கும், அனுப்பு அப்படின்னு. உண்மையிலேயே அசந்துட்டேன். கையில புத்தகத்தை எடுத்துட்டு என்னால கீழே வைக்கவே முடியல. டு பி ப்ராமிஸ், நான் கீழே வைக்கவே இல்லை. என்னுடைய எல்லா பணிகளையும் நிறுத்திட்டு முதல்ல இதை நான் முடிச்சுட்டு தான் அடுத்த வேலைக்கே நான் போனேன். அந்த அளவுக்கு இந்த கவிதைகள் ஒன்றொன்றும் என்னை வந்து ஈர்த்துச்சு.
அதுல எனக்கு ரொம்ப பிடித்த சொல்லாடல் என்ன அப்படின்னா, இப்போ பல கவிதைகளின் சிறப்பு என்ன, ஒரு கவிதையினுடைய சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த வார்த்தை தான். அததான் வள்ளுவரும் என்ன சொல்லுவார்னா, இனிய உளவாக எண்ணாத கூடல். நம்ம பேசுற வார்த்தைகள் வந்து மத்தவங்களுக்கு இனிமையை தரக்கூடியதா இருக்கணும். அதுதான் நம்மளை ஈர்க்கும். எப்பத்தாலும் சிறு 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 சிறுன்னு விழுந்துட்டே இருக்கவங்கள்ட்ட யாரும் நெருங்கி போகவே மாட்டோம். அந்த மாதிரி இதுல இருக்கிற சொல்லாடல்கள்ல அந்த 2 பிங்க் நிற கோடுகள் அப்படிங்கிற அந்த ஒரு சொல் என்னை முதல்ல ஈர்த்துச்சு. எவ்வளோ அழகா, அதாவது அத தமிழ்ல மாற்றி சொல்லணும் அப்படின்னு கேட்டா குறியீடுன்னு சொல்லலாம். அந்த குறியீட்டை அவ பயன்படுத்தியிருப்பா. என்ன எடுத்து எழுதியிருப்பான்னா, என்னை வந்து ரொம்ப மகிழ்ச்சிக்குள்ளாக்குனது அந்த முதல் கவிதையாக அதை தான் அவ சொல்லியிருப்பா. அந்த 2 பிங்க் நிற கோடுகள் என்னை வந்து என்ன பண்ணுச்சுன்னா, எழுதியிருக்கா பாருங்க, 2 பிங்க் நிற கோடுகளால் எங்கள் வாழ்வை வண்ணமாக்கியவன் நீ. எல்லா பெண்களுக்குமே 2 பிங்க் நிற கோடுகள்னா என்னன்னு தெரியும். அது எவ்வளோ மலர்ச்சியை நம் மனதில் உண்டாக்கும்னு தெரியும். எனக்கு நெருங்கிய நண்பரினுடைய மகள், எங்க ஹவுஸ் ஓனர் அம்மாவோட பொண்ணு, ஒரு முறை அவள்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அவளுக்கு கிட்டத்தட்ட ஒரு திருமணமாகி 10 வருடங்களா குழந்தை இல்லை. அவ ஒரே ஒரு தடவை என்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது சொன்னான். அந்த வார்த்தை அவ்வளவு வலிச்சுது எனக்கு. திருமணம் ஆயிட்டு ஒவ்வொரு மாதமும் அவங்க அம்மா, என்னம்மா மாதங்கள் கடக்க கடக்க வீட்டுல கேட்பாங்கல்ல, என்ன கண்ணு என்னாச்சு? இல்லம்மா. அந்த அப்படிங்கிற ஒரு வார்த்தை எனக்குள்ள எவ்வளவு வலியை கொடுத்துச்சுன்னு எனக்கு தான்க்கா தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி பல வலிகளோடு இருக்கின்ற பெண்களை அந்த 2 வண்ண நிற கோடுகள் இருக்கு இல்லையா, அது ரொம்ப வண்ணமாக்குச்சுன்னு சொல்லும் பொழுது கொடுக்கின்ற மகிழ்ச்சி என்னன்னு அனுபவிச்சுங்கன்னா தெரியும். அதை விட குழந்தை பேரு இல்லாமல் திரும்ப அந்த 2 வண்ண கோடுகள் வருது இல்ல, அப்ப அவங்களுக்கு ஏற்படுகின்ற பெரு மகிழ்ச்சியை அனுபவித்த பெண்களுக்கு தான் தெரியும். அந்த வகையில தன்னுடைய மகிழ்ச்சியை முதலில் பதிவு செய்திருக்கிறார். அந்த கவிதை மீண்டும் உங்களுக்காக. 2 பிங்க் நிற கோடுகளால் எங்கள் வாழ்வை வண்ணமாக்கியவன் நீ. இந்த சமூகம் தரக்கூடிய அழுத்தம் பெண்களுக்கு. ஒரு குழந்தை பேரு இல்லை அப்படின்னா ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி நமக்கு பதிவு வச்சு, அப்போ அந்த வார்த்தை கொண்டாட்டமாக பெண்ணின் மனதில் இருந்து வெளிப்படும். இப்படியாக அந்த கவிதை தொடங்கி அடுத்தது அந்த குழந்தையோட சத்தம். எல்லா அம்மாங்களுக்கும் இந்த வார்த்தைகள் புரியும்னு நினைக்கிறேன். குழந்தை உள்ளர என்னெல்லாம் பண்ணுதோ அதெல்லாம் புதுசா நமக்கு வந்து பல புதிய அனுபவங்களை கொடுக்கும். அப்போ வந்து ரொம்ப அழகா எப்பவுமே கண்ணாடி முன்னாடி ஒவ்வொரு பெண்ணுமே திருமணத்துக்கு முன்னாடி குறைந்தபட்சம் ஒரு 1/4 மணி நேரமா செலவு பண்ணுவோம். கரெக்ட் தானே சிஸ்டர்? திருமணத்துக்கு முன்னாடி கண்ணாடியும் நாங்களும் அப்படிதான் நாங்க இருப்போம். After marriage கண்ணாடியாவது ஒன்னாவது, கணவர், கணவரின் அம்மா, கணவரின் அப்பா, கணவரின் அக்கா அப்படின்னு எங்க வாழ்க்கையே மாறி எப்ப ஒரு உசுறு எங்க உசுருக்குள்ளர வந்து தங்குதோ அதுக்கப்புறம் இவங்க எல்லாருமே வெளியில போயிடுவாங்க. அது ஒன்னே ஒண்ணுதான் எங்க மனசுக்கு தெரியும். அதுக்கு என்ன பிடிக்கும், அது எதை ஏத்துக்குது, அது என்ன சாப்பிட்டா ஒத்துக்குது, அதுக்கு என்னெல்லாம் சாப்பிட்டா அது ரொம்ப பெட்டரா வெளியில வரும். இந்த மாதிரி நினைச்சு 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 ஒவ்வொரு தருணத்தையும் அந்த குழந்தைக்காகவே நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற சூழலை அப்படியே அவ பதிவு பண்றா. அடுத்த ஒரு இரு பக்கங்கள் கடந்து அவளுடைய கவிதை வருது. உள்ளே துடிக்கும் உயிரே எழுதுறா ரொம்ப அழகா. உள்ளே துடிக்கும் உயிரே, உன் குரல் கேட்கும் வரை நான் யாழ் மீட்டிக் கொண்டிருக்கிறேன். எவ்வளவு அழகா வார்த்தைகளை போடுறாங்க. கவிஞர் வெண்ணிலா ஒரு இடத்துல எழுதியிருப்பாங்க. அவங்க வந்து பணிக்கு போகின்ற ஒரு பெண்ணாக அந்த இடத்துல சொல்லி, குழந்தைய வீட்டுல விட்டுட்டு போற சூழல் ஒவ்வொரு பெண்ணுக்குமே இருக்கும். ஒரு 6 மாதங்கள் குழந்தை வந்து வீட்டுல இருக்கும். அந்த கவிதையில அவங்க எழுதியிருப்பாங்க வெண்ணிலா, 6 மாதங்கள்ல குழந்தைய வீட்டுல விட்டுட்டு வேலைக்கு போக வேண்டிய நிர்பந்தம் அவங்களுக்கு. குழந்தை பசியால் அங்க துடிக்கும். இங்க இவங்க எழுதுறாங்க, என்னுடைய அந்த பால் சுரக்கும் மார்பகங்களிலிருந்து, ஏன்னா குழந்தைக்கு அந்த நேரம் ஆகும் பொழுது பால் சுரந்து அவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த பாலை வந்து எப்படியாவது வெளியில அனுப்பணும், அப்படி இல்லைன்னா மார்பகம் வலிக்கும். அதனால அவங்க எழுதுறாங்க, கழிவறையில் சென்று பீச்சு அடிக்கக்கூடிய அந்த பாலில் வெளிப்படுகிறது குழந்தையின் கதறல் சத்தம்னு எழுதுவாங்க. அது எவ்வளவு வலியா இருக்கும். அது போல அங்கங்க அங்கங்க கவிதைகள்ல அந்த சொல் அவ்வளோ அழகா பயன்படுத்தியிருக்கா. சற்றும் எதிர்பாராத ஒரு அழகிய மழை நாள், அதை நம்ம கொண்டாடுவோம் இல்லையா? அன்னைக்கு போன தடவை ஒரு விழா நடந்தப்போ இதே இதுல நல்லா போயிட்டு இருந்தது விழா. சரியா நாங்கெல்லாம் சாப்பிட போறோம், சரியான மழை. எல்லாரும் ஒதுங்கி நின்று வேக வேகமா சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பலாம்னு நினைக்கும் போது மழை நின்றுடுச்சு. அன்னைக்கு அந்த மழையினால் எங்களுக்கு கவிதை நாளா இல்ல, ஒரு கொடுமை நாளா இருந்துச்சு. ஆனால் மற்ற எல்லா நாட்களுமே நமக்கு வந்து கவிதை நாளாக இருக்கும். அந்த கவிதை நாளாக அந்த நாளை அவள் கொண்டாடும் தருணத்தை நம்ம பார்க்கிறோம். அது போல இன்னொன்னு, தமிழை நேசிப்பவளாக தன்னை காட்டிக்கொள்கின்ற கனியை இதுல நம்ம பார்க்கிறோம். என்னை போலவே நீயும் தமிழை நேசிக்கிறாய், என்ன நான் எழுதி எழுதி கிழிக்கிறேன், நீ நான் எழுதியதை கிழிக்கிறாய். அப்படியே அந்த முரண்லாம் அப்படி விளையாடு. அதாவது இதெல்லாமே எப்படி ஒப்பிடலாம்னா, ஒரு tamil பேராசிரியரா நான் வந்து என்னுடைய மாணவர்களா நீங்க இருந்தீங்கன்னா ஒவ்வொன்னுத்தையும் ஒப்பிட்டு ஒப்பிட்டு நடத்திடுவேன். அப்படிலாம் பாடம் நடத்தினா உங்க யாராலையும் தாங்க முடியாதுன்றதுனால ஒரு வார்த்தையோடு அன்பு அண்ணன் சொன்ன மாதிரி 2 நிமிடங்கள்ல முடிச்சுட்டு கிளம்பிடுவேன். சரி, அந்த 2 மணி நேரத்தை 2 நிமிடம்னு அவங்க சுருக்கிட்டாங்கன்னா, என் மீது ஏறி விழுந்து சறுக்கு மரம் விளையாடுகிறாய், நான் விழாமல் பிடிப்பேன் என்ற நம்பிக்கையை எப்படி பெற்றாய் மகனே. ஒரு இப்பெல்லாம் நமக்கு ரீல்ஸ் நிறைய, நம்ம பிள்ளைங்களோட சேர்ந்து சேர்ந்து நாமளும் ரீல்ஸ்க்கு அடிமையாயிட்டோம். நம்ம பிள்ளைங்களோட ரீல்ஸ் நம்ம பார்க்கும்போது பண்ணிட்டே இருக்கும்போது ஒரு அப்பா அப்படின்னு குழந்தை யோசிக்கவே யோசிக்காது, டக்குன்னு குதிச்சிரும். ஏன்? அப்பா இருக்கு. அந்த மாதிரி தன்னுடைய நம்பிக்கையை ஒரு அழகான நாடகத்தை அப்படியே இங்க காட்சியை பதிவு பண்ணியிருக்கிறாங்க கனி அவர்கள். இதை போல எந்த கவிதையை எடுத்தாலும் அதை வந்து நம்மளால கீழே வைக்கவே முடியாது. பின்னாடி வர்றவங்க எல்லாம் கண்டிப்பா என்னை திட்டுவாங்க. எல்லா கவிதையும் நான் உங்களுக்கு படிச்சு காமிச்சேன்னா எனக்கு பல தருணங்கள்ல பல மேடைகள்ல என்னுடைய வாழ்நாள்லயே முதன் முதலாக பேசுவதற்கு இன்னைக்குதான் வாய்ப்பு கிடைச்சது. ஏற்கனவே ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அந்த நிகழ்ச்சியில கனியை தான் ஃபர்ஸ்ட் பேச கூப்பிட்டாங்க, அப்புறம் தான் என்ன கூப்பிட்டாங்க. இன்னைக்கு கனி பெருந்தன்மையா என்ன பேச கூப்பிட்டுருக்காங்க. அந்த நிகழ்ச்சிகள்லாம் என்ன ஆகும்னா, நம்ம மெனக்கட்டு எழுதி பக்கம் பக்கமா ஹிண்ட் எடுத்துட்டு வந்து வச்சிருப்போம். அவங்க என்ன பண்ணுவாங்க, முன்னாடி வரவங்க எல்லாத்தையும் பேசிடுவாங்க. நம்ம எதை தான் பேசுறது? அப்படி கவலைப்பட்ட கஷ்டப்பட்டிருக்கிறேன் நான் அந்த அனுபவத்தினால. இன்னும் 2 கவிதைகளை சொல்லி இதோடு என்னுடைய உரையை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். அடுத்தது, அவன் செய்யும் போது மட்டும் அண்ணாந்து பார்ப்பது என்பது ஒரு அழகான கலை. ஒரு சாதாரண செயலை அப்படியே ஏத்தி சொல்றது. இதை தமிழ்ல தற்குறிப்பேற்று அணின்னு சொல்லுவாங்க. சிலப்பதிகாரத்துல இளங்கோவடிகள் என்ன எழுதுவார்னா, ஒரு மதுரைக்கு 2 பேரும் போவாங்க, கோவலனும் கண்ணகியும், ஹீரோ ஹீரோயின் 2 பேரும் மதுரையை நோக்கி போறாங்க. அப்ப வந்து அந்த அவனுடைய கோட்டை வாயில்ல பல்வேறு அரசனுடைய கொடிகள்லாம் பறந்துட்டு இருக்கும். அத்தனை கொடிகளும் அவங்களுக்கு மதுரை அரசனுக்கு அடிமை. பல வகையான கொடிகள் பறந்துட்டு இருக்கும். அந்த பறத்தல் என்பது இயல்பான நிகழ்வு. கொடி காத்துல அசைகிறது இயல்பான நிகழ்வு. இதை இவர் எழுதுவார். எப்படி எழுதுவார்னா, வாரல் என்பன போல் கை காட்ட போருழ்ந்தெடுத்த ஆரையில் நெடுங்கொடி அப்படின்னு எழுதி வாரல் என்பன போல் கை காட்ட. என்ன பொருள்னா, அந்த மேடையில மாடியில இருக்கக்கூடிய அந்த மதில் மேல் இருக்கக்கூடிய அந்த கொடியெல்லாம் வந்து வராதீங்க வராதீங்க, உள்ள வந்தீங்கன்னா ஒரு பெரிய ஆபத்து உங்களுக்கு நடக்க போகுதுன்னு யாருக்கு முன்கூட்டியே சொல்லுதான், கோவலனுக்கும் கண்ணகிக்கும் சொல்லுதான். இயல்பாக நடக்கக்கூடிய ஒரு சம்பவத்தை தன்னுடைய கருத்தை ஏற்றி கூறுவது, இவர் நினைக்கிறத சேர்த்து சொல்றது. அந்த தற்குறிப்பேற்ற அணியை உள்ள ஒரு அம்மா பயன்படுத்தி இருக்காங்க. அடுத்ததா இதை வந்து முரண்னு சொல்லுவாங்க. எப்படி எழுதியிருக்காங்கன்னா, ஒரு மயிலிறகை சுமந்த பின் தான் கனக்கிறது, இன்னும் கனக்கிறது. எப்படி பாருங்க, அந்த மயிலிறகை அவ சுமந்துட்டாலாம் இன்னும் கனத்து போதான். அந்த முரண் அது கனக்காது, மனசுக்குள்ள ஒரு மகிழ்ச்சி இருக்கும். அது அப்படியே மயிலிறகாக வர்ணித்து இப்படி கனத்து போவதாக காட்டி தன்னுடைய முழு ஆளுமை தன்மையை வெளிப்படுத்தி ஒரு அம்மாவாக. இப்ப என் பொண்ணு என்கிட்ட என்ன கேள்வி கேட்டா தெரியுமா? பலார்னு எனக்கு அரைஞ்ச மாதிரி இருந்துச்சு. அம்மா, ஆன்டி பொழிலதிகாரம் அப்படின்னு அவங்க பையனை பத்தி ஒரு கவிதை எழுதியிருக்காங்க. நீ கவிஞர் கவிஞர்னு சொல்லிட்டு அங்கிட்டு இங்கிட்டு தெரிஞ்சிட்டு இருக்க, என்னை பத்தி நீ என்ன கவிதை எழுதியிருக்க?
அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டா. இப்படி பல குழந்தைகளை ஒரு ஈர்க்கிற ஒரு செய்தியையும், பல அம்மாக்களை கவலை கொள்கின்ற ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோமே அப்படிங்கிற மாதிரியான உணர்வையும் கொடுத்த உண்மையிலேயே பெரு மகிழ்ச்சியை எனக்கு இது தந்திருக்கு. ஏன்னா ஒரு பெண்ணாக ஒரு அம்மாவாக தன்னை நிலைநிறுத்திக் கொள்ளுதல் என்பது சாதாரண ஒரு விஷயம் இல்லை. தனக்கு இருக்கின்ற பல்வேறு சூழல்கள்ல பல்வேறு பணிகளுக்கு இடையில ஒரு குடும்பம், குழந்தை வளர்ப்பு இதெல்லாம் தாண்டி இந்த விஷயத்தை கொண்டு வர்றதுங்கிறது அது இமாலய சாதனை. இது ஒவ்வொருவருக்கும் தெரியும். அந்த இமாலய சாதனையை ஒரு சாதாரண நிகழ்வாக நடத்தி காட்டிய கனி அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்தும் அன்பும் இதையெல்லாம் தெரிவித்து என்னுடைய உரையை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி.